Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு மறக்காமல் கொடுங்க. இந்த மாதிரி கனிஞ்சு வேஸ்ட்டாக போன வாழைப்பழங்களை தூக்கி போடாமல் சூப்பராக ஸ்வீட்ஸ்ன்னு சாப்பிட்லாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ரொம்ப கனிஞ்சு போயிருந்துச்சுன்னா நம்ம வந்து மேஷர் வச்சு வெறுமனே மசிச்சு மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா திப்பி திப்பி அரைச்சிக்கலாங்க. வாழைப்பழம் வந்து ஒரு அரை அரைசா அரை அரை அரைஞ்சிருந்துச்சுன்னா நல்லாயிருக்குங்க. சாப்பிடும்போது அந்த ஸ்வீட்டில் சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததை வந்து ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திட்டு நம்ம எடுக்க போகிற ரவைக்கு ஈக்குவலாக ஒரு கப்பில் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததை வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா கொதிக்க வச்சு இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நெய் உள்ள சேர்த்துட்டு கொஞ்சம் போல் நறுக்குன தேங்காய், கொஞ்சம் திராட்சை, விருப்பப்பட்டால் நீங்கள் பாதாம், முந்திரி இந்த மாதிரி கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வறுத்தது நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து வெறுமனே ஸ்வீட் செஞ்சுக்கலாங்க, இதெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ இதெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து அதே நெய்யில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாங்க. ரவை எடுத்துகிட்டு இப்போ இந்த நெய்யிலே இது வந்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. இந்த ரவை வந்து நல்லா வறுப்பட்டு கொஞ்சம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. அதே சமயத்தில் கரைஞ்சிராமையும் மிதமான தீ தீயில வச்சு இதை வந்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. நம்ம வந்து ரவையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. மிதமான தீயில வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது வந்து நல்லா வறுத்து கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ரவையும் சூப்பராக வறுப்பட்டு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ரவை வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் முந்திரியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வாழைப்பழ விழுதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த ரவை கூட சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாழைப்பழம் சரியாக இருக்குங்க. செவ்வாழையை தவிர்த்துட்டு நம்ம எந்த வாழைப்பழம் வேணாலும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சுக்கலாங்க.
எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சூடான இந்த சக்கரை தண்ணி இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூட சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா கொஞ்சம் திக்காகி வருங்க. தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க, ஹை ஃப்ளேம் பண்ண வேண்டாங்க. மிதமான தீயில வந்து இதை கலந்து விட்டுட்டே வரலாங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து இன்னும் நல்லா அந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா க கரைச்சி விட்டுட்டு இன்னும் வந்து நல்லா திக்காகி வரட்டுங்க. நல்ல ஒரு கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்ததாக ஆஃப் பண்ணிக்கலாங்க. இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வந்தோம்னா நல்லா சட்டுன்னு வந்து திக்காயிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாம் சூப்பராக திக்காயிருச்சு. நல்லா வந்து ஸ்வீட் வந்து அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த மாதிரி முழுமையாக நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நான் கர ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியான பதமாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. மொத்தத்தை இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியாக நல்ல ஒரு ஆரோக்கியமான சட்டுன்னு வந்து செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பத்தே பத்து நிமிஷம் போதுங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் வந்து இந்த வேஸ்ட்டாக போகிற அந்த வாழைப்பழத்தில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமும் கூடங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்ல ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சூப்பராக சுட சுட ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்னால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ஸ்வீட் அட்டகாசமாக பத்தே நொடியில் பத்தே நிமிஷத்தில் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.